ராமனாய் வந்து தோன்றி ராவணன் தன்னை வீட்டி தராதலம் முழுதும் காத்து தம்பியும் தானுமாக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்கள் நராபதியாகி பின்னும் நமனையும் வெல்லுவாரே கம்பர் ஸ்ரீராமராக அவதரித்து வந்து ராவணனை அழித்து உலகம் முழுவதையும் காத்து தம்பியோடு சேர்ந்து மேல் கீழென எங்கும் பறந்து நின்றவரை போற்றி துதிப்பவர்கள் மானுடரில் மேம்பட்டவராய் உயர்ந்து எமனையும் வெல்லுவார்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆரும் போன அத்தியாயத்துல வானுலக மகரிஷிகள் வந்து பரதன்கிட்ட ராமரோட பேச்சை அனுசரித்து நடக்க சொல்லி உபதேசம் பண்ணிட்டு போனாங்கன்னு பார்த்தோம் ஆனா பரதன் சட்டுன்னு ஒத்துக்கலை ராமா எனக்கு ஆட்சி பண்ற சாமர்த்தியம் ஏதும் கிடையாது அப்படின்னு சொல்ல ராமர் நீ அப்படிலாம் நினைக்காது போய் தைரியமா ஆட்சி பண்ணு உனக்கு வழிகாட்டத்தான் நல்ல மந்திரிகள் ராஜகுருக்கள் எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு சொல்றாரு கடைசியா பரதன் சரிராமா ஒன்னு செய்யலாம் நீ உன்னோட பாதுகைகளை கொடு அதை நான் அயோத்தி சிம்மாசனத்துல வச்சு நீயே இருந்து ஆட்சி பண்றதா வச்சுக்கிட்டு நிர்வாகத்தை எல்லாம் கவனிச்சுக்கிறேன் ஆனா நான் அயோத்தியில இருக்காம பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு குடில்ல போய் தங்கிப்பேன் மர உரியும் ஜடாமுடியும் தரிச்சுக்கிட்டு கிழங்குகளையும் பழங்களையும் சாப்பிட்டுக்கிட்டு தவ வாழ்க்கை வாழ்வேன் நீ பதினாலு வருஷம் காட்டு வாழ்க்கையை முடிச்சதும் மறுநாளே திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கணும் அப்படி நீ வரலனா நான் நெருப்புல குதிச்சு என் உசுர விட்டுடுவேன் அப்படின்னா குழந்தைங்களா பாதுகைன்னா என்ன ஓ தெரியுமா சபாஷ் தெரியாதவங்களுக்கு சொல்றேன் பாதுகைனா மரக்கட்டையால் ஆன செருப்பு பரதன் சொன்னதுக்கு ராமர் உடனே சரின்னு ஒத்துக்கிட்டு தான் அணிஞ்சிருந்த பாதுகையை கழட்டித்தராரு பரதன் ரொம்ப பயபக்தியோட அந்த பாதுகைகளை எடுத்து தான் தலை மேலே வச்சுக்கிறான் பரதா போய் வா எக்காரணம் கொண்டும் நீ உன் அம்மா கடுமையா நடந்துக்க கூடாது ஏன் பேர்லயும் சீதா பேர்லயும் நீ எடுத்துக்கிற ஒரு உறுதிமொழியா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராமர் பரதனுக்கு விடை கொடுக்குறாரு அப்புறம் தன் தாய்மார்கள் முனிவர்கள் மந்திரிமார்களையெல்லாம் வணங்கி அவங்களுக்கும் கூட வந்த எல்லாருக்கும் விடை கொடுக்குறாரு பிரிவு தாங்காம கண்ணீர் விட்டுக்கிட்டே மூன்று தாய்மார்களும் மற்ற எல்லாருமா அங்கிருந்து கிளம்புறாங்க பரதன் ராமரோட பாதுகைகளை தலையில சுமந்துகிட்டே போய் சத்ருக்னனோட சேர்ந்து ஒரு ரதத்துல ஏறிக்கிறான் படைகளெல்லாம் புடை சூழ சித்திரக்கூடத்திலிருந்து கிளம்பி தன்னோட நாட்டை நோக்கி பயணப்படுறான் வழியில பாரத்வாஜ முனிவரை சந்திச்சு நடந்ததையெல்லாம் சொல்றான் முனிவரும் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பரதனோட உயர்ந்த குணத்தை ரொம்பவே பாராட்டி அவன ஆசிர்வதிச்சு அனுப்புறாரு அயோத்திக்கு திரும்பி வந்தபோது அந்த நகரமே இருளோடி போய் இருக்கு அந்த நகரத்துல முன்னெல்லாம் எப்பவும் இருக்கிற அழகும் கம்பீரமும் பளபளப்பும் சந்தோஷமும் விழா கோலமும் எதுவுமே இல்ல பரதன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்ததும் மந்திரிகளையும் குருமார்களையும் உடனே கூப்பிட்டு நான் இப்பவே நகரத்தை விட்டு பக்கத்துல இருக்கிற நந்தி கிராமத்துக்கு போக போறேன் அங்க ராமரோட பாதகையை சிம்மாசனத்துல வச்சு பூஜை பண்ணி மத்த காரியங்களை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் உடனே பரதன் கூடவே நந்தி கிராமத்துக்கு கிளம்பினாங்க அங்க போனதும் பரதன் ராமரோட பாதுகைகளை ரொம்ப மரியாதையோட சிம்மாசனத்தில் ஏத்தி வச்சு கூடியிருந்த எல்லார் முன்னாடியும் பேசினான் பெரியோர்களே நாட்டு மக்களே ராமர் தந்த இந்த பாதுகைகள் அவரது சார்பா இந்த அரியணையில் அமர்ந்து இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கும் அதுக்கு கட்டுப்பட்டு நான் ஆட்சியை நடத்துவேன் பதினாலு ஆண்டு வனவாசம் முடிஞ்சு ராமர் திரும்பி வரும் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஏற்பாடு அவர் வந்ததும் அவரே இந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சியை தொடர்வார் அவருக்கு ஒரு வேலைக்காரனா இருந்து நான் என் சேவையை செய்வேன் முன்னாடியே சொன்ன மாதிரி பரதன் மர உரியும் ஜடாமுடியும் தரித்து அங்கேயே தவ வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சான் எந்த ஒரு ஆட்சி நிர்வாக விஷயத்துலயும் சரி எந்த ஒரு அரசான தரணும்னாலும் சரி ராமரோட பாதுகைகள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி மானசீகமாக அனுமதி வாங்கிக்கிட்டு தான் பரதன் எதையும் செஞ்சான் இப்படியா அயோத்தியில் நல்ல ஆட்சி நடக்க ஆரம்பிச்சது நாம இப்போ சித்திரக்கூடத்துக்கு திரும்ப போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா சித்திரக்கூடம் ரொம்பவே அமைதியான அழகான இடமா இருந்ததுனால தானே எத்தனையோ முனிவர்கள் அங்க வந்து குடில்கள் அமைச்சு தவ வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாங்க ஆனா பரதன் படையோட அங்க வந்து அந்த சுத்து வட்டாரத்தையே ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிட்டான்ல அதோட பாதிப்பு அங்க வாழ்ந்திருந்தவங்க கிட்ட தெரிஞ்சது முன்னாடிலாம் ராமர்கிட்ட அன்பா சுமூகமா பேசிட்டு இருந்த பல முனிவர்களும் இப்போ ராமரை பார்த்தா மூஞ்சிய திருப்பிக்கிட்டு போனாங்க அவங்க ராமலட்சுமணர்களை கைய காட்டி காட்டி அவங்களுக்குள்ளேயே குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க சில பேர் இவங்களை கடுப்பாவும் வெறுப்பாவும் கூட பார்க்க ஆரம்பிச்சாங்க இதையெல்லாம் ராமரும் கவனித்தார் அவருக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு தன்னோட காரணமா அங்க குடியிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஏதோ பெரிய அதிருப்தி இருக்குன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சுது அதனால ராமர் அந்த பகுதியில் கூடியிருந்த பல முனிவர்களுக்கும் தலைவராக இருந்த ஒரு ரிஷியை போய் பார்த்து அவரை ரொம்ப மரியாதையோட வணங்கிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு சுவாமி என்னோட குலத்துக்கு பெருமை சேர்க்காத மாதிரி நான் எங்க உள்ளவங்க கிட்ட ஏதாவது தப்பா நடந்துகிட்டேனா என் தம்பியோ என் மனைவியோ மத்தவங்களுக்கு கோபம் வர மாதிரி தப்பாவோ மரியாதை குறைவாவோ ஏதாவது செஞ்சுட்டாங்களா இங்குள்ள ரிஷிகள் ஏன் முன்ன மாதிரி இல்லாம எங்ககிட்ட பாராமுகமாகவும் வெறுப்போடவும் நடந்துக்கிறாங்க அதுக்கு அந்த முனிவர் குரல்ல ஒருவித நடுக்கத்தோட சொல்றாரு ராமா ரொம்பவே மரியாதையும் அடக்கம் உள்ளவளுமான சீத்தை நாங்க வருத்தப்படுற மாதிரி நடந்து பாளா என்ன அப்படி ஏதும் இல்லை ஆனா ராமா நீ ஒரு க்ஷத்ரிய ராஜா நீ எங்க கூட இங்க வந்து தங்கி இருக்கிறது இப்போ ராட்சஸர்களுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க உன்னை எதிரியா பார்க்குறாங்க அதனால அவங்க முனிவர்களான எங்கள் மோசமா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க அதுலேருந்து எங்களை எப்படி பாதுகாத்துக்கிறதுங்கிற கவலையிலயும் படபடப்புலையும் தான் நாங்க எல்லாரும் இப்ப இருக்கோம் தண்டகாரண்ய வனப்பகுதியில் இருக்கிற ஜனஸ்தானத்துல கரண்னு ஒரு ராட்சஸ இருக்கான் அவன் ராவணனோட தம்பி மகா குடும்பக்காரன் இரக்கமே இல்லாதவன் மனுஷ மாமிசத்தை திங்கிறவன் அவன் ஜனஸ்தானத்தில் வாழ்ந்திருந்த எல்லாம் அழிச்சிட்டான் கரனோட ஆட்கள் இந்த எல்லாம் சுத்தி வந்து வேவு பார்ப்பாங்க நீ இந்த சித்திரக்கூடத்தில் வந்து தங்க ஆரம்பித்ததுலேருந்தே அந்த ராட்சசர்கள் எங்ககிட்ட வந்து முரட்டத்தனமாக நடந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க கோரமான வடிவங்கள் எடுத்து வந்து எங்களை மிரட்டுறாங்க கண்ணுக்கு தெரியாம வந்து ஹோம திரவியங்களை கொட்டி கலைச்சிட்டு ஹோம குண்டங்கள்ல தண்ணியை ஊத்தி நெருப்பு அணைக்கிறது அசுத்தமான பொருள்களை யாக நெருப்பில் போடுறதுன்னு செய்யக்கூடாத அடாத காரியமெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எங்களில் ஒரு சிலரை இருக்காங்க கொன்னும் போட்டிருக்காங்க இப்படியே இவங்க இன்னும் பலரையும் காயப்படுத்தியும் கொன்னும் போடுறதுக்கு முன்னாடி நாங்க எல்லாரும் இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற அமைதியான இடத்துக்கு போயிடலாம்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம் இங்க பக்கத்துல சித்திரவனம்னு ஒரு இடம் இருக்கு அங்க பழங்களும் கிழங்குகளும் தாராளமாக கிடைக்கும் நான் எல்லாரையும் கூட கூட்டிக்கிட்டு அங்க போயிடலாம்னு இருக்கேன் மகனே ராமா நீ லக்ஷ்மணனோடையும் சீத்தையோடையும் தொடர்ந்து இங்கேயே இருந்தேன்னா அந்த குடும்பக்காரன் வந்து உனக்கும் கெடுதல் பண்ணுவான் உங்களை கொல்ல பாப்பா அதனால நீயும் எங்க கூடவே அந்த வனத்துக்கு வரதுனாலும் வரலாம் ராமருக்கு என்ன சொல்றதுனே தெரியல அந்த மூத்த முனிவர் மத்தவங்களோட சித்திரக்கூடத்தை காலி பண்ணிட்டு போயிடுறதுல ரொம்ப தீர்மானமா இருந்தாரு சீக்கிரமே எல்லாரும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க ராமர் எல்லாரையும் வணங்கி விட கொடுத்து அனுப்பிச்சிட்டு தான் தாங்குடலுக்கு திரும்பி வந்தாரு ராமருக்கு ரொம்பவே மனசு வருத்தமா இருந்தது இத்தனை காலமா இங்க அமைதியா நிம்மதியா வாழ்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்த முனிவர்கள் எல்லாருமே தான் காரணமா இந்த இடத்த விட்டு காலி பண்ண வேண்டியதை நினைச்சு மனசு ரொம்ப வேதனைப்பட்டது பேசாம நம்மளும் இருந்து கிளம்பி வேற இடத்துக்கு போயிடுறதே நல்லதுன்னு ராமருக்கு தோண ஆரம்பிச்சிடுது அவர் லக்ஷ்மணன் லக்ஷ்மணன்கிட்டையும் சொன்னாரு எனக்கும் இங்க மன நிம்மதி போயிடுச்சு இங்க இருந்தா பரதன் வந்து போனதோட சோகமான நினைவெல்லாம் சுத்தி சுத்தி வருது அதோட பரதன் ஆயிரக்கணக்கான ஆட்களையும் யானைகளையும் குதிரைகளையும் கூட்டி வந்து இங்க தங்கினதுனால எல்லா பக்கமும் மிருகங்கள் மனுஷங்களோட கழிவுகள் சேர்ந்து இந்த இடமே குப்பையும் அசுத்தமா நாரி போயிடுச்சு பேசாமல் இங்க இருந்து வேற எங்கேயாவது போயிடலாம் அதுதான் நல்லது குழந்தைங்களா ராமர் கடைசியா சொன்னதை கவனிச்சிங்களா நீங்களாம் இந்த காலத்துல என்விரான்மெண்டல் பொல்யூஷன் அதாவது சுற்றுப்புற சூழல் கேடுங்கிறத பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா நாம நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கணும் கண்ணா பின்னான்னு குப்பை போடக்கூடாது பிளாஸ்டிக் பொருட்களோட உபயோகத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும் அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு இருக்குல்ல புனிதமான இடங்கள் இயற்கை அழகு கொஞ்சர இடங்கள் வனங்கள் நீர்நிலைகள் புனிதமான ஆறுகள் நீர்வீழ்ச்சிகள்னு காலத்துல பல இடங்களும் இருந்தன அங்கெல்லாம் எல்லாரும் எளிமையா போய் வர வசதியான சரியான சாலைகளோ வேற வசதிகளோ அந்த காலத்துல இல்லாம இருந்தது ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்துதான் அங்கெல்லாம் போக முடியும் ஆனா சமீப கால நாகரீக வளர்ச்சியோட பலனா அந்த மாதிரி அபூர்வமான இடங்களுக்கு போய் வர மாதிரி நல்ல சாலை வசதிகள் போக்குவரவு வசதிகள் எல்லாம் வந்துடுது அதனால இப்போலாம் ஏராளமான ஜனங்கள் அங்கெல்லாம் சுற்றுலா போறது ரொம்பவே அதிகமாயிடுச்சு அதனால என்ன ஆகுது எல்லா இடங்கள்லையும் ஜனங்கள் விட்டுட்டு போற குப்பை கூளம் குறிப்பா பிளாஸ்டிக் கவர் பாட்டில் பைனு சுற்றுச்சூழல் கேடு வர ஆரம்பிச்சிடுச்சு பல புனித இடங்கள்லையும் இன்னைக்கு இது ஒரு பூதாகாரமான பிரச்சனையா ஆகியிருக்கு அதுக்காக அரசாங்கம் பல கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கு நீங்க யோசிச்சிங்களா குழந்தைங்களா பரதன் ராமரை நாட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு போகும்போது எதுக்காக நால் வகை சேனைகளையும் திரட்டிக்கிட்டு ஆயிரக்கணக்கான மனுஷங்களையும் மிருகங்களையும் கூட்டிக்கிட்டு காட்டில் பயணம் போகணும் அப்படி போகிறதுக்காக வேண்டியே நாட்டுப்பகுதிக்குள்ள பெரிய அகலமான சாலைகளை புதுசா உருவாக்க வேண்டியிருந்ததுன்னு முன்னாடியே பார்த்தோம் அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாயிருக்கும் இருக்கும் அப்புறம் காட்டுப்பகுதியில் இத்தனை பெரிய சேனை போகும்போது எத்தனை மரங்களும் செடி கொடிகளும் முறிஞ்சு அழிஞ்சு போச்சோ ஏன் எதுக்குன்னு ஆழ்ந்து சிந்திக்காமலோ காரண காரியம் தெரிஞ்சோ தெரியாமலோ பரதன் அப்படி செஞ்சிருப்பானா நமக்கு தெரியாது ஆனா அவன் அப்படி போனதோட விளைவு இயற்கை அழகும் தூய்மையும் அமைதியும் நிறைஞ்சிருந்த சித்திரக்கூட பகுதியே ரொம்ப மோசமா போயிடுச்சு இல்ல ராட்சசர்கள் அங்க வந்து கேடு விளைவிக்கிறதுனால முனிவர்கள் காலி பண்ணினாலும் கூடவே அந்த பகுதியே அசுத்தமானதும் ஒரு காரணமாகி ராமரும் இருந்து கிளம்புற மாதிரி ஆகிப்போச்சு இல்ல அதனால தான் நாம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதோட விளைவுகளை நல்லா யோசிச்சுட்டு செய்யணுங்கிறது நாம் அவசர கொடுக்கையா செய்யற ஒரு காரியத்தினால நமக்கு கேடு வரக்கூடாது நமக்கு கேடு வராட்டா கூட பரவாயில்ல ஆனா நம்மளால மத்தவங்களுக்கு கேடு வர மாதிரி நாம எதுவும் செய்யக்கூடாது எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு உங்களுக்கு அதோட அர்த்தம் புரியுதா இல்லையா புரியலனா அப்பா அம்மா கிட்ட கேளுங்க சரியா இப்ப நாம கதைக்கு திரும்புவோம் அதிகம் காலதாமதம் இல்லாம ராமர் சீத்தையோடையும் லக்ஷ்மணனோடையும் அங்கிருந்து இடத்த காலி பண்ணிக்கிட்டு கிளம்பியாச்சு காட்டு வழியா பயணம் செய்யற போது வழியில அத்திரி மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க முனிவரை ரொம்ப மரியாதையோட வணங்கி அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறாங்க அந்த வயசான முனிவர் ராமர தன்னோட சொந்த புள்ள மாதிரி அன்போட வரவேற்கிறார் அப்புறம் அவர் தன்னோட வயசான மனைவிய அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறார் இவ தான் என் மனைவி அனுசுயா கணக்கில்லாத வருஷங்கள் தவம் செஞ்சவ தெய்வீக சக்தி கொண்டவ ஒரு சமயம் பூமியில பத்து வருஷம் கடும் பஞ்சம் வந்தது இவ தன் தவ சக்தினால பழங்களையும் கிழங்குகளையும் விளைவிச்சா ஜான்வி நதியை இந்த பக்கம் ஓட வச்சா அப்படின்னு சொல்லி அனசுயாவோட வேறு சில சிறப்புகளையும் சொன்னார் அவளுக்கு கோபங்கிறதே கிடையாதுன்னு சொன்னார் ராமர் சொன்னபடி சீத்தை அனசுயாவை வலம் வந்து காலில் விழுந்து வணங்குறா அனசுயா தேவி தலையெல்லாம் நரைச்சு தோலெல்லாம் சுருங்கி ரொம்பவே வயசான தோற்றத்தோட இருக்காங்க சீத்தை தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு தான் எப்படி அங்கே வர முடிஞ்சுதுன்னு சொன்னப்போ அனசுயா ரொம்பவே சந்தோஷப்பட்டு மகளே சீதா நீ தர்மத்தை நல்லா அறிஞ்சவளா இருக்க அரண்மனை சுகம் ராஜபோகம் உறவுகள் எல்லாத்தையும் திறந்துட்டு உன் கணவர் பின்னாலேயே காட்டுக்கு வந்துட்டியே அடடா எவ்வளவு சிறப்பான காரியம் செஞ்சிருக்க செல்வமோ வறுமையோ எதுவானாலும் சரி எப்படி இருந்தாலும் சரின்னு உன் காரியத்துக்காக உனக்கு எல்லா சௌபாகியமும் வந்து சேரும் அப்படின்னு பாராட்டினாங்க அத கேட்ட சீத்தை தாய் உங்கள மாதிரி பெரியவங்க என்ன சொல்வாங்களோ அதையே நீங்களும் சொன்னீங்க ராமர் மாதிரி ஒரு தர்மாத்மா என் கணவரா அமைஞ்சிருக்கும் போது நான் ரொம்பவே மரியாதையோடு அவர்கிட்ட நடந்துக்கிறது தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட பெருமைகளை எடுத்து சொல்றா சீத்தை அவர் ஒழுக்க சீலர் இரக்க குணம் நிறைஞ்சவர் என்கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறவர் என்னோட அம்மா அப்பாவுக்கு சமானமா என்கிட்ட பிரியமா இருக்கிறவர் தன் அப்பா தசரதர் மேல ரொம்பவே பாசமும் மரியாதையும் கொண்டவர் தசரதரோட எல்லா மனைவிகளையும் தன் சொந்த தாயாவே பார்க்கிறவர் புருஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு என் அம்மா எல்லா உபதேசமும் தந்து வளர்த்தா என் அம்மா சொன்ன மாதிரியே என் மாமியாரும் நான் காட்டுக்கு கிளம்பும்போது எனக்கு உபதேசம் எல்லாம் கொடுத்தாங்க நான் எல்லாத்தையும் இதயத்தில் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா சீத்தை சீத்தை இப்படி சொன்னதும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அனசுயை மகளே நீ என்கிட்ட ஏதாவது வரம் வேணும்னா கேளு நான் தரேன் அப்படின்னு சொன்னா நீங்க இப்படி சொன்னதே போருமா அப்படின்னு சொன்னா சீத்தை அதை கேட்டு இன்னும் சந்தோஷமான அனசுயை இதோ பாரு நானா ரொம்ப விருப்பப்பட்டு உனக்கு சில பரிசுகள் போறேன் அத நீ வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு மாலை ஆடை நகை வாசனை திரவியங்கள் உடம்புல பூசிக்கிற கிரீம் மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க இதெல்லாம் உபயோகிச்சாலும் தீராது அதுதான் இதோட விசேஷம் இந்த ஆடை நகைகளெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு நீ இருந்தா பாக்க மகாலட்சுமி மாதிரி இருப்ப உன் கணவன் விஷ்ணு மாதிரி ஜொலிப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பரிசா கொடுத்தா அப்புறம் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு பேசிட்டு இருந்தாங்க அனசுயை சீதா ராமன நீ சுயம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அது எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் விரிவா சொல்ல அப்படின்னு ஆர்வமா கேட்டாங்க உடனே சீத்தை ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட பூர்வ கதையெல்லாம் சொல்லி ராமர் எப்படி சிவதனுசை ஒடிச்சு தன்ன கல்யாணம் கட்டிக்கிட்டாருன்னு விரிவா சொல்லி முடிச்சா அதையெல்லாம் ஆர்வத்தோட காது கொடுத்து கேட்டு சீத்தைக்கு முத்தம் கொடுத்து அணைச்சிக்கிட்டா அனசுயா மாலை நேரம் வந்து இரவும் வர ஆரம்பிச்சுது அப்போ அனசூயை சொன்னாங்க சீதா நீ ஏற்கனவே அழகி நான் பரிசா தந்த இந்த ஆடை அணிகளெல்லாம் அணிஞ்சுக்கிட்டா நீ இன்னும் எவ்வளவு அழகா ஆவனு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சீத்தை எல்லாத்தையும் அணிஞ்சுக்கிட்டு வந்து அனசுயைக்கு நமஸ்காரம் பண்ணினா அப்புறம் ராமர்கிட்ட வந்து தான் அலங்காரங்களை காட்டினா சீத்தை பேரழகோட ஜொலிக்கிறத பார்த்து ராமருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அன்னிக்கு ராத்திரி அவங்க மூணு பேரும் அத்திரி முனிவரோட ஆசிரமத்திலேயே தங்கினாங்க அடுத்த நாள் பொழுது விடிஞ்சது காலை கடன்களையெல்லாம் முடிச்சுக்கிட்டு மூணு பேரும் இருந்து கிளம்ப தயாரானாங்க அத்திரி முனிவரோட கூட இருந்த எல்லா முனிவர்கள் கிட்டேயும் இருந்து விடை வாங்கிக்கிட்டாங்க அப்போ அவங்களெலாம் ராமா காட்டில் ராட்சசர்களோட தொல்லை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு வருது தவம் பண்ணுற முனிவர்களையெல்லாம் அவங்க கொல்றது வழக்கமாயிட்டு வருது பாதுகாப்பே இல்லை நீ இதோ இந்த வழியாக பயணம் பண்ணிப்போ ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அப்படின்னு வழிகாட்டி அனுப்பினாங்க என்ன குழந்தைங்களா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த பகுதியோட அயோத்தியா காண்டம் முடிவுக்கு வந்தாச்சு இனி வர ஆரண்ய காண்டத்தோட முதல் அத்தியாயத்தை அடுத்த வாரம் பார்க்கலாம் வார வாரம் நீங்களாம் தொடர்ந்து கேட்குறீங்களா இந்த கதைய பற்றி உங்க அம்மா அப்பா பாட்டி தாத்தா நண்பர்கள் நண்பர்கள்கிட்டயோ பேசுவீங்களா ஏதாவது சந்தேகம் கேப்பீங்களா சபாஷ் குழந்தைங்களோட சேர்ந்து இந்த கதையை தொடர்ந்து கேட்டுகிட்டுருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் இந்த தொடரை பற்றின உங்கள் கருத்துக்கள் விமர்சனங்கள் ஆலோசனைகளை நீங்கள் எனக்கு தெரிவிச்சிங்கன்னா ரொம்பவும் உபயோகமாக இருக்கும் எனக்கு நீங்கள் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் சிஹெச்ஐ டியூ கேயூஆர்யூவிஐ பிஓடிசிஏஎஸ்டி சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் அட் ஜிமெயில் டாட் காமில் உங்களோட கருத்துக்களையோ கேள்விகளையோ அனுப்புங்க இந்த ராமாயண கதையை பற்றி உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ குறிப்பாக ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்து அதுக்கான பதில் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு தோணினா அதையும் எழுதுங்க இந்த ராமாயண தொடரை எழுதி இருக்கிற என்னோடய அப்பா எழுத்தாளர் சாந்திபிகா அதான் வருது தாத்தா கிட்ட அதை கொடுத்து பதில் தரேன் அதை இந்த தொடரோட நடுவில் சமயம் கிடைக்கும்போது உங்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறேன் எங்களோட இந்த முயற்சிக்கு நன்கொடை மூலமாக ஆதரவு கொடுக்க நினச்சிங்கன்னா டபிள்யூ மூலமா டாட் கதை ஓசை டாட் காம் மூலமாக நீங்கள் உங்கள் ஆதரவை அளிக்கலாம் சரி அடுத்த காண்டமான ஆரண்ய காண்டத்தில் மறுபடியும் சந்திப்போம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க